விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நான்காவது திருநாமம் பூத பவ்ய பவத் பிரபவே நமஹ. இதற்கான பொருளும் கதையையும் பார்ப்போம். ரோமசர் என்ற மகரிஷி வாழ்ந்து வந்தார். அவர் உடல் முழுவதும் ரோமங்களால் நிறைந்திருந்ததால் அவருக்கு ரோமசர் என்ற பெயர் ஏற்பட்டது. வேதங்கள் கற்றுணர்ந்து தவ வலிமையில் மேன்மையுற்றிருந்த அவர் ஒரு ஜோதிடர் அவரை சந்தித்தார். உங்களுடைய ஆயுளுக்கும் உங்கள் உடலில் உள்ள ரோமங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்று அந்த ஜோதிடர் சொன்னார். இதற்கான விடையை தெரிந்து கொள்ள தன்னுடைய தவ வலிமையால் பிரம்மலோகத்திற்கே சென்றார். சத்தியலோகத்திலே பிரம்மா அப்பொழுது பூஜை செய்து கொண்டிருந்தார். அதற்காக இவர் ஒரு மணி நேரம் காத்திருந்தார். பிரம்மா நேரிலே வந்ததும் ரோமசர் கேட்டார், என்னுடைய ஆயுளை பற்றிய விவரம் வேண்டும் என்று. பிரம்மாவிற்கே புரியவில்லை. உன்னுடைய தலையெழுத்தை நான் தான் எழுதினேனா என்றே புரியவில்லை. எனக்கு உன் ஆயுளை பற்றிய விவரங்களும் சொல்ல தெரியவில்லை. இன்னும் ஒரு மணி நேரம் காத்திருக்க முடியுமா என்றார். அதோடு கூட பிரம்மா இன்னொரு விஷயத்தை சொன்னார். ஒரு மணி நேரம் என்றால் பூமியின் கணக்குப்படி 35 கோடி வருடங்கள் நீ காத்திருக்க வேண்டும், சுமார் 35 கோடி என்றார். ஏற்கனவே நீ காத்திருந்த ஒரு மணி நேரத்தில் உன்னுடைய வீடு, வாசல், உற்றார் உறவினர்கள், அந்த நீ வாழ்ந்த பகுதி இவை எல்லாமே முற்றிலும் மாறிப்போயிருக்கும் என்றார். காத்திருக்கிறேன் என்று ரோமசர் சொன்னார். ஆனாலும் பிரம்மா இந்த விவரத்தை சொன்னார். நீ இன்னும் ஒரு மணி நேரம் காத்திருந்தால் இன்னும் பல மாற்றங்கள் நடக்கும், தேவைதானா என்றார். சரி, நான் பூமியில் சென்று பார்த்து வருகிறேன் என்று சென்றார். பூமியில் பார்த்தால் ஏற்கனவே பிரம்மா பூஜையில் இருந்த அந்த ஒரு மணி நேரம் காத்திருந்ததால் பூமியிலே அடியோடு அத்துணையும் மாறிப்போயிருந்தது. இவரை அங்கு அடையாளம் காண வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் பூமியின் கணக்கில் சுமார் 35 கோடி வருடங்கள் கடந்து போயிருந்தது. சரி, இது சரி வராது என்று நினைத்து விஷ்ணுவை குறித்து பூத பவ்ய பவத் பிரபவே நமஹ என்ற அந்த நாமத்தை சொல்லி தவம் இருக்கலானார். விஷ்ணுவும் நேரில் வந்தார். என்ன வேண்டும் என்றார். என்னுடைய ஆயுள் பற்றிய விவரங்கள் வேண்டும் மற்றும் எனக்கு பிரம்மாவை விட நீண்ட ஆயுள் வேண்டும் என்றார். பிரம்மாவிற்கு 100 வருடங்கள் என்றால் பூமியிலே 35 கோடி ஆண்டுகளையும் கடந்த வருடம். ஒரு பிரம்மா தன்னுடைய பதவியை முடித்து கொண்டால் அடுத்த ஒரு பிரம்மா வருவார். அதாவது பிரம்மா என்பது பட்டம், அதனால் அடுத்தவர் வருவார்கள். உனக்கு நான் வரத்தை கொடுக்கிறேன். எப்படிப்பட்ட வரம் என்றால், உன்னுடைய ரோமம் ஒன்று விழுந்தால் ஒரு பிரம்மாவின் பதவிக்காலம் முடிந்தது என்று பொருள். அதாவது சத்தியலோகத்தின் கணக்குப்படி 100 ஆண்டுகள், பூலோகத்தின் கணக்குப்படி சுமார் 35 கோடி வருடங்கள் என்று விஷ்ணு அவருக்கு வரத்தை தந்தார். ஆனால் இந்த வரம் உனக்கு எதற்காக என்று ஒரு கேள்வியை கேட்டார் ஸ்ரீஹரி விஷ்ணு.
ரோமசர் சொன்னார், எல்லாம் உனக்காகத்தான். பூலோகத்திலே எத்தனை கோவில்கள் உனக்காக கட்டப்பட்டிருக்கின்றன, அந்த கோவில்களில் எத்தனை கைங்கரியங்கள் விழாக்கள் நடக்கின்றன. அங்கே சென்று நான் ஏதாவது ஒரு சேவையை செய்ய வேண்டும், அங்கே அந்த விழாக்களை அனுபவிக்க வேண்டும், தொண்டுகள் செய்ய வேண்டும் உனக்கு, இதுதான் என் குறிக்கோள் என்றார். அப்படியே ஆகட்டும் என்று விஷ்ணு வரத்தை தந்தார். ரோமசர் ஒரு முடி விழுந்தால் 100 ஆண்டுகள், அதாவது சத்தியலோக கணக்குப்படி விழ விழ ஒவ்வொரு முடியும் முற்றிலும் உடல் முழுவதும் நீங்கும் பொழுது உன்னுடைய ஆயுள் முடியும் என்று ஸ்ரீஹரி விஷ்ணு அவருக்கு வரத்தை கொடுத்திருந்தார். இப்படிப்பட்ட வரத்தை அவர் பெற்றிருந்ததால் அதனால்தான் அவரை ரோமசர் என்று அழைத்தார். மேலும் தன் ரோமத்துக்கும் ஆயுளுக்கும் தொடர்பு இருப்பதாக ஜோதிடர் கூறியதன் தாத்பரியம் என்ன என்பது ரோமசருக்கு இப்பொழுது நன்றாக விளங்கியது. மேலும் நீண்ட ஆயுள் தனக்கு மட்டும்தான் உண்டு என்று நினைத்த பிரம்மதேவருடைய கர்வத்தையும் இந்த ரிஷி அடக்கினார். அதனால்தான் பெரிய திருமொழியில் ஒரு செய்யுள் உண்டு. அந்த பாசுரம் இந்த சரிதத்தை திருமங்கையாழ்வார் மிக அழகாக சொல்லுகிறார். நான்முகன் நாள்மிகை தருக்கை இருக்கு வாய்மை நலமிகு சீர் ரோமசனால் நவிற்றி என்கிறார். நீண்ட ஆயுளை பெற ரோமசர் ஜபம் செய்த பெயர்தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நான்காவது திருநாமம் பூத பவ்ய பவத் பிரபு. இதன் பொருள் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலங்களிலும் வாழும் அனைவருக்கும் தலைவனாக எம்பெருமான் விளங்குகிறான் என்று. ஆக பூதபவ்ய பவத் பிரபவே நமக என்ற திருநாமத்தை சொன்னால் நாமும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்துடனும் கூட விளங்குவோம் என்பது உண்மை. நன்றி.